Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
அன்பு தலைவர் தளபதி அவருடைய நல்லாட்சியில் தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகனுக்கு பல்வேறு சிறப்புகளை செய்து வருகின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் திருச்செந்தூரிலே முந்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக அந்த திருப்பணிகள் முடி முடிவுற்று குடமுழுக்கு நடத்துவதற்குண்டான விரைவான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதேபோல் திருப்பரங்குன்றத்தில் பெருந்திட்ட வரைவில் சுமார் எழுபது கோடி ரூபாய் செலவில் பணிகளை திருப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். திருத்தணியில் சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அழகர் கோவிலில் ஏற்கனவே பழமுதிர்ச்சோலையில் திருப்பணிகள் முடிவுற்றிருக்கின்றன. சுவாமிமலையில் மின்தூக்கி உட்பட ஐம்பது கோடி ரூபாயில் திருப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் பழனியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை உயர்மட்ட குழு கூட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்ட முடிவின்படி அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்துவதென்று தீர்மானித்து அந்த நிகழ்வை அடுத்த மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக என்னுடைய தலைமையில் இருபது உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் தலைமையில் பதினோரு குழுக்களும் பல்வேறு வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு அறிவித்த பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடந்த கூட்டத்துக்கு நீங்களாக பத்து கூட்டங்களை இதுவரையில் நடத்தியிருக்கின்றோம். நேரடியாக பழனிக்கு சென்று அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களும் சக்கரபாணி அவர்களும் பங்கேற்ற ரெண்டு ஆய்வுக் கூட்டங்களை முழுமையாக நடத்தி முடித்திருக்கின்றோம். கடந்த மாதம் கூட இருபத்தி ஐந்தாம் தேதி முழுமையாக அனைத்து துறையை சார்ந்த அலுவலர்களை ஒருங்கிணைத்து துறையினுடைய செயலாளர், துறையினுடைய ஆணையாளர், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர், அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர், அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலே ஒரு முழுவதுமாக விலாவரியாக கூட்டம் நடந்திருக்கின்றது. இந்த கூட்டங்களில் நம்முடைய பொம்மைபுர ஆதீனம் அவர்களும் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ந்து நடைபெறுகின்ற கூட்டங்களில் நம்முடைய சிரவை ஆதீனம், போரூர் ஆதீனம், அதேபோல் குன்றக்குடி அடிகளார், நம்முடைய சுகிசிவம், சகோதரி தேசமங்கையர்கரசி போன்ற ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் தொடர்ந்து பங்கேற்று வருகின்றார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தளவில் ஆயிரத்தி மூன்று பேர் இதற்கு ஆராய்ச்சி கட்டுரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதில் முப்பத்தி ஆறு பேர் வெளிநாட்டை சார்ந்தவர்கள். அதேபோல் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு வெளிநாட்டை சார்ந்தவர்கள் முப்பத்தி ஆறு பேர் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு என்பது கிட்டத்தட்ட ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், மேலை நாடுகளிலே இருக்கின்ற ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், மேலை நாடுகளிலே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர் மற்றும் துணை அமைச்சர்கள் போன்றோர்கள் பெருந்திரளாக இந்த நிகழ்விலே பங்கேற்க இருக்கின்றார்கள். ஒரு சில நிகழ்வுகளில் நம்முடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு நால்வர் பங்கேற்பதற்கு இசைவு தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு என்பது இதுவரையில் தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முதல் முறையாக பல்லாயிரம் கணக்கானோர் பங்கு பெறுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த தமிழ் கடவுளுக்கு சிறப்பு சேர்க்கின்ற ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும்.